இது யார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான தேர்தல் அல்ல, யார் வெற்றி பெறக்கூடாது என்பதற்கான தேர்தல் என அமைச்சர் எ வ வேலு பேசியுள்ளார். இந்தியா கூட்டணி கட்சியினரின் செயல் வீரர்கள் கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினரின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் சி என் அண்ணாதுரைக்கு வாக்கு சேகரித்து அமைச்சர் எ வ வேலு சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்போது, இது யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதற்கான தேர்தல் அல்ல, யார் வெற்றி பெறக்கூடாது என்பதற்கான தேர்தல். இது ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் இடையே நடக்கின்ற தேர்தல். இது சமூக நீதிக்கும் மனு நீதிக்கும் இடையில் நடைபெறுகின்ற தேர்தல். இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதிலும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற சி என் அண்ணாதுரை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் பெற்று முதலிடம் பெற வேண்டும் என்றும் பேசினார். கூட்டத்திற்கு துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இந்தியா கூட்டணி கட்சி தோழர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.